கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கிற போது, அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய தேவன் சாமுவேலினுடைய நாட்களில தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை குறித்து இந்த அதிகாரத்தில் நாம் வாசித்து பார்க்க முடியும். பாருங்க, இந்த தேவ ஜனங்கள் போராட்டத்திற்கும் பாடுகளுக்கும் உட்பட்டதற்கு அநேக காரணங்கள் இருக்கிறது. இவர்கள் கர்த்தரை மறந்து விட்டார்கள், கர்த்தருடைய சமூகத்தை மறந்து விட்டார்கள். இதனால பலவிதமான உபத்திரவங்களையும் பாடுகளையும் இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போது, ஒரு ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதனாகிய சாமுவேல், இந்த சாமுவேலுக்காக கர்த்தர் இந்த இடத்திலே கிரியை செய்கிறார். ஜெபிக்கிற ஒரு தேவ பிள்ளைகள் ஒரு குடும்பத்தில், ஒரு சமுதாயத்தில் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரை தேடாதவர்கள், கர்த்தருக்கு பயப்படாதவர்கள், விசுவாசம் இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் எப்படி வேண்டுமானாலும் அவர்கள் வாழலாம். ஆனால் தேவனுக்கு பயந்து தேவனுடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற, அதற்காக வாஞ்சிக்கிற ஜெப வீரராக, ஜெப வீராங்கனைகளாக இருக்கிற தேவ பிள்ளைகள் தேசத்திற்கு தேவை. ஒரு சபைக்கும் ஒரு குடும்பத்திற்கும் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் தேவை. இங்கே சாமுவேல் என்று சொல்லுகிற ஒரு ஜெப வீரன் இவர் இருக்கிறதுனால தான் இவருடைய நாட்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெயமும் சமாதானமும் ஜனங்கள் மத்தியிலே வந்ததை இந்த அதிகாரத்தில் நம்ம வாசிக்க முடியும். பாருங்க, ஜனங்கள் எல்லாரும் இந்த சாமுவேலிடத்துல வந்து எங்களுக்காக நீர் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த சாமுவேலை நோக்கி கூப்பிடுகிறாங்க. பாருங்க, பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பாவம் செய்த ஜனங்கள் உண்டு, கர்த்தரை மறந்து போனவர்கள் உண்டு, விக்கிரகத்தை பின்பற்றி சோரம் போன ஜனங்கள், தேவனுக்கு துரோகம் பண்ணின ஜனங்கள் இந்த கூட்டத்தில் உண்டு. ஆனால் அவர்கள் வழிபட்டு வந்த, அவங்க நம்பின எந்த விக்கிரகமும் அந்நிய தெய்வமும் இந்த ஜனங்களுக்கு இக்கட்டான நேரத்தில் உதவி செய்யலை. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இழந்து பெலிஸ்தியர் நிமித்தம் பயந்து கொண்டிருக்கிறார்களே, இந்த நேரத்தில் இந்த இக்கட்டிலிருந்து எந்த அந்நிய தெய்வமும் இவங்களை விடுதலையாக்க முடியலை. இவருடைய சொந்த பலமும் இவர்களை விடுதலையாக்க முடியவில்லை. இவருடைய சொந்த ஞானமும் பராக்கிரமமும் இவர்களை விடுதலையாக்க முடியலை. கர்த்தருடைய உதவிக்காக சாமுவேலிடத்துல வந்து ஜெபிக்கும்படியாக அவங்க கேட்கிறாங்க. பாருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே, அவங்க நம்பியிருந்த எந்த நம்பிக்கையும் அவங்கள காப்பாற்ற முடியலை. இக்கட்டான சூழ்நிலை வந்தபோது தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று சொல்லி இந்த சாமுவேலுக்கு முன்பாக அவர்கள் வந்து நிற்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படியானால் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் தான் இக்கட்டுகளிலும் நெருக்கத்திலும் இருந்து நம்மை விடுதலையாக்குகிறவர்.
பாருங்க, இந்த உலகத்துல எவ்வளவு பலம் நமக்கு இருந்தாலும், இந்த உலகத்துல எவ்வளவு ஞானம் உள்ளவங்களாக நம்ம இருந்தாலும், இந்த உலகத்துல எவ்வளவு ஆஸ்திகளும் அந்தஸ்துகளும் இருந்தாலும், நெருக்கத்திலிருந்து ஒரு மனிதனை விடுதலையாக்க வேண்டுமானால் கர்த்தர் தான் ஒரு மனிதனை விடுதலையாக்க முடியும். ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு தான் கர்த்தர் அப்படிப்பட்ட விடுதலையும் நமக்கு தர முடியும். அப்ப ஜெபிக்கிறவங்க எவ்வளவு முக்கியம் என்று பாருங்கள். தேவ சமூகத்துல முழங்கால் படிட்டு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற அந்த உன்னதமான பாக்கியமான அனுபவம் உள்ளவங்க நம்ம கூட இருப்பதும் குடும்பத்தில் இருப்பதும் சபையிலும் சமுதாயத்திலும் இருப்பதும் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அப்படி ஜெபிக்கிறவங்களை கொண்டு தான் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய முடியும். இங்கே சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் பக்கமாக திருப்ப வேண்டும் என்று விரும்புகிறார். ஏன்னா இந்த சாமுவேலுக்கு ஒன்று தெரிகிறது, நான் ஒரு தேவனுடைய மனிதன், நான் ஜெபித்தா என்னுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருவார். ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டுமானால் நான் யாருக்காக ஜெபிக்கிறேனோ அவங்க கர்த்தருக்கு முன்பாக வரணும் அப்படிங்கிறத இந்த சாமுவேல் விரும்பி தான் இந்த ஜனங்களுடைய வழியை சீர்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். பாருங்க, சாமுவேல் ஜெபிக்கிற ஒரு மனிதன் தான். ஆனால் ஜனங்களும் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப வேண்டி இருக்கிறது. நினிவே பட்டணத்துக்கு யோனாவை கர்த்தர் அனுப்புகிறார். அந்த நினிவே பட்டணத்தின் ஜனங்களுக்கு தேவையானது ஒரு எச்சரிப்பின் செய்தி. அந்த எச்சரிப்பின் செய்தியை யோனாவுக்கு கொடுத்து கர்த்தர் இந்த யோனாவை அனுப்புகிறார். இந்த எச்சரிப்பின் செய்தியை யோனா சொல்லுகிறார். ஆனால் அதே நேரத்தில் அந்த ஜனங்கள் கேட்டு அந்த வார்த்தைக்கு பயந்து உடனே தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு அவங்க திரும்புகிறாங்க. இதனால தான் தேவனுடைய இரக்கம் அங்கே வெளிப்பட்டது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சாமுவேல் ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதன். ஆனா சாமுவேல் ஜெபிக்கிற ஜெபத்தையும் கர்த்தர் கேட்கணும்னா இந்த ஜனங்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பணும். இன்னைக்கு உங்க குடும்பத்துல ஜெபிக்கிறவங்க இருக்கலாம், நீங்க வாழ்கிற சமுதாயத்துல நல்ல ஜெப வீரர்கள் ஜெப வீராங்கனைகள் இருக்கலாம். ஆனா பாருங்க, அவங்க ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் செய்யணும்னா உங்க கிரியைகளும் கர்த்தருக்கு பிரியமா மாறணும். நீங்க சில வழிகளை விட்டு மனம் திரும்பணும். நீங்க சில பொல்லாத காரியங்களை விட்டு கர்த்தர் பக்கம் திரும்பணும். அப்பந்தான் ஜெப வீரர்களுடைய ஜெபம் கூட கேட்கப்படும். ஜெபிக்கிற அந்த தேவ பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கு ஒரு பலன் இருக்கும். இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள்ல நல்ல பக்தி உள்ளவங்க இருக்கிறாங்க, ஆண்டவருக்காக வைராக்கியமா நிற்கிறாங்க, பயத்தோடு கூட அந்த பரிசுத்தத்தை பூரணப்படுத்தணும்னு விரும்புறாங்க. எவ்வளவோ முயற்சி செய்கிறாங்க, எவ்வளவோ தியாகம் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவோ தியாகம் பண்ணுகிறாங்க. இன்றைக்கும் இயேசுவுக்காக ஜெபிக்கிறாங்க, உங்க குடும்பத்திற்காக திறப்புல நிற்கிறாங்க, பிரயாசப்படுகிறாங்க. பாருங்க, இப்படிப்பட்ட நல்ல நல்ல தேவ பிள்ளைகள் இருக்கிற அந்த குடும்பத்துல ஆண்டவர் விடுதலையும் சமாதானத்தையும் தரணும்னா அந்த வீட்டில் இருக்கிற மற்ற பிள்ளைங்க இன்றைக்கு எப்படி வாழ்கிறாங்க?
அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். என்னுடைய தாய் ஜெபிக்கிறாங்க, என்னுடைய தகப்பன் ஜெபிக்கிறார், என் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ஜெபிக்கிறவங்க தான், நாங்கள் பக்தி உள்ளவங்க தான், அதனால எங்கள் மனம் போன போக்கில் நாங்கள் போகலாம் அப்படின்னு ஆண்டவர் எங்கேயும் நமக்கு அனுமதி கொடுக்கறதில்ல. பாருங்க, நம்ம ஜெபிக்கிற பெற்றோர் இருந்தாலும் ஜெபிக்கிற உடன்பிறப்புகள் இருந்தாலும் கர்த்தரை தேடுகிறவங்க நம்முடைய வீட்டில் இருந்தாலும் கூட நம்முடைய வழிகளை ஆண்டவர் இன்றைக்கு பார்க்கிறார். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அது கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கிறதா? அது தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு இரக்கத்தை பெற்று தருகிறதுக்கு ஏதுவாக இருக்கிறதா அப்படிங்கிறத ஆண்டவர் கவனிக்கிறார். சாமுவேல் ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதன் தான். அவர் ஜெபித்தா போதும், அற்புதம் நடக்கும். ஆனா பாருங்க, அவர் நல்ல பக்தி உள்ள தேவ மனிதன். மற்ற ஜனங்களை எல்லாம் கர்த்தர் பக்கம் திருப்புறதுக்கு அவர் விரும்புகிறார். தேவ பிள்ளைகளை சற்று யோசித்து பாருங்க. உங்க வாழ்க்கை கர்த்தருக்கு நேராக திருப்பப்படுகிற போது அது உங்களுக்கு பரிசுத்தத்தை தருகிறது. உங்க வீட்டிலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஜெபிக்கிற மனிதருடைய ஜெபத்திற்கும் பதில் கிடைக்கிறது. இன்னைக்கு நிறைய தேவ பிள்ளைகளுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். ஆனா சில குடும்பத்தில் அற்புதத்தை செய்ய முடியலை. ஏன்னா அந்த வீட்டில் உள்ள மற்ற பிள்ளைகள் ஆண்டவருக்கு சாட்சியா இல்லை. அவங்க வாழ்க்கை கர்த்தரை விட்டு வெகு தூரமாய் போன வாழ்க்கையாக இருக்கிறது. தேவனை மறந்து வாழ்கிறார்கள். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அனுதினமும் தங்களுடைய வாழ்க்கையில செய்கிறாங்க. இதனால தான் கிறிஸ்தவ குடும்பங்கள் கூட இன்றைக்கு நெருக்கப்படுகிறது. யாரோ ஒரு நபர் பக்தியாக இருக்கிறாங்க, யாரோ ஒரு நபர் ஆண்டவரை தேடுகிறாங்க. இப்படி இருந்தால் மட்டும் ஒரு குடும்பத்தில் ஆசீர்வாதம் வந்து விடாது. அந்த வீட்டில் உள்ள மற்றவர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு எப்படி இருக்கிறது அதை கர்த்தர் கவனிக்கிறார். என்ன ஜெபிக்கிறவங்க உங்க நன்மைக்காக தான் ஜெபிக்கிறாங்க, உங்க முன்னேற்றத்துக்காக தான் ஜெபிக்கிறாங்க, உங்க வாழ்க்கையில சமாதானம் வரணும்னு தான் ஜெபிக்கிறாங்க. ஆனா உங்க கிரியைகள் கர்த்தருக்கு பிரியமில்லாததாக இருந்தா ஆண்டவர் எப்படி உங்களை ஆசீர்வதிக்க முடியும்? இந்த சாமுவேல் இடத்துல ஜனங்கள் ஓடி வந்து பெலிஸ்தீர்கள் நிமித்தமாக அவங்க பயந்து சாமுவேலை நோக்கி முறையிட்ட போது சாமுவேல் இப்பொழுது சொல்லுகிறார், நீங்க முதலாவது கர்த்தரிடத்துல திரும்புங்க, அதுக்கு பிறகு நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒன்று சாமுவேலின் புத்தகம் ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கிற போது வேதம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களானால் அந்நிய தேவர்களையும் அஸ்தோரத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். அப்பொழுது அவர் உங்களை பெலிஸ்தியருடைய கைக்கு நீங்களாக்கி விடுவார். பாருங்க, இந்த பெலிஸ்தியர் இஸ்ரவேலுக்கு விரோதமாக வந்து இஸ்ரவேலர்களை ஒடுக்குகிறார்கள். பெலிஸ்தியர்களின் நிமித்தம் இஸ்ரவேலர்கள் பயப்படுகிறாங்க. இன்னைக்கு சில மனிதர்கள் கூட இன்னைக்கு உங்களை நெருக்கலாம், உங்க குடும்பத்தை அவங்க நெருக்கலாம், சில சத்துரு உங்களுடைய குடும்பத்தை நெருக்கலாம், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நெருக்கத்தையும் வேதனையும் கொடுத்து கொண்டிருக்கலாம். நீங்க உங்க சத்துருக்களை குறித்து பயப்படலாம், சில மனிதர்களை குறித்து நீங்கள் பயப்படலாம்.
எனக்கு எவ்வளவோ தீமை இந்த மனிதர்கள் செய்கிறாங்க, நான் அவர்களுக்கு நன்மை தான் செய்தேன், ஆனால் நன்மைக்கு பதிலாக என்னுடைய வாழ்க்கையில தீமை செய்கிறாங்க, என்னை ஒடுக்குகிறார்கள், என்னை நெருக்குகிறார்கள் என்று சொல்லுகிற நிலைமையில நீங்க இருக்கலாம். ஆனா பாருங்க, இந்த நிலைமையில இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை தான் அன்றைக்கு ஆண்டவர் விடுதலையாக்கினார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கத்தையும் கூட ஆண்டவர் மாற்றுகிறதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். அந்த நெருக்கத்தின் நிமித்தமாகத்தான் இன்றைக்கு நீங்க பயப்படுகிறீங்க. மனிதர்கள் உங்களுக்கு தருகிற நெருக்கங்கள், உறவினர்கள் உங்களுக்கு தருகிற சில நெருக்கடிகள், நீங்க வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வருகிற சில நெருக்கடிகள், உங்களை புரிந்து கொள்ளாதவங்க உங்களுக்கு விரோதமாக பேசுகிற சில வார்த்தைகள், செய்கிற சில காரியங்கள் உங்களுக்கு நெருக்கத்தை கொண்டு வருகிறது. இந்த நெருக்கத்தில் இருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கை கர்த்தருக்கு நேராக திரும்பட்டும். இந்த நெருக்கடியான சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி நீங்க பாருங்க, அவரால் தான் உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும். இங்கே வேதத்தை நம்ம வாசிக்கிற போது சாமுவேல் இப்படி சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடு கூட கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களானால் உங்க நடுவிலிருந்து விலக்க வேண்டிய காரியங்களை விலக்குங்கள். எவ்வளவு அருமையான ஆலோசனை பாருங்க. ஒரு மனிதன் முழு இருதயத்தோடு கூட கர்த்தரிடத்துல திரும்புகிறான்னா தன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியத்தை விலக்கி வைக்க வேண்டுமோ அந்த காரியத்தை விலக்கி விடுவார்கள். ஒருவேளை நீங்கள் அதை விலக்கி விடாவிட்டால் முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்துல திரும்ப முடியாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து இதை தான் மனிதனிடத்துல விரும்புகிறார். உன் முழு இருதயத்தோடு, உன் முழு பலத்தோடு, உன் முழு ஆத்துமாவோடு, உன் முழு சிந்தையோடு கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக. அப்ப இது இயேசு கிறிஸ்துவினுடைய எதிர்பார்ப்பு. ஒரு தேவனை ஆராதிக்கிற ஒரு தேவ பிள்ளைகள் கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்கள் இப்படித்தான் திரும்ப வேண்டும். இதுதான் வேதம் போதிக்கிற சத்தியம். நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் நம்முடைய முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்துல திரும்பணும். அதை தான் இந்த வேத புத்தகம் நமக்கு போதிக்கிறது. கர்த்தர் அதை தான் விரும்புகிறார். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்னா, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய முழு இருதயத்தோடு கூட இடம் கொடுக்கறது இல்லை. ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை முழு இருதயத்தோடு கூட நம்ம பின்பற்றுகிறது இல்லை. ஏதோ நம்முடைய இருதயத்துல ஒரு பகுதியை இயேசுவுக்கு கொடுத்திருக்கிறோம். இப்படி இருந்த ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியாது. சாமுவேல் ஜனங்களுக்கு அருமையான ஆலோசனை கொடுக்கிறார். நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடு கூட கர்த்தரிடத்தில் திரும்புகிறது உண்டானால் உங்க நடுவில் இருக்கிற அஸ்தரோத்தையும் அந்நிய தெய்வங்களையும் அகற்றி விடுங்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற, நம்முடைய நடுவில் இருக்கிற, நம்முடைய இருதயத்தில் இருக்கிற கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை அகற்றி விட்டால்தான் ஆண்டவரிடத்துல முழு இருதயத்தோடு நம்ம நெருங்க முடியும், அன்பு கூற முடியும். இன்றைக்கு யோசித்து பாருங்க, நீங்கள் முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்துல திரும்பி இருக்கீங்களா? ஒருவேளை நீங்கள் முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்துல திரும்புகிறவர்களானால் நீங்க எதெல்லாம் விலக்க வேண்டும் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறாரோ, அவர் விரும்புகிறாரோ, அதெல்லாம் உங்க நடுவிலிருந்து நீங்கள் விலக்கி விடுவீர்கள். அப்பந்தான் அவருடைய பூரணமான கிருபையும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்துல திரும்பணும்? விலக்க வேண்டிய காரியங்களை நம்ம ஏன் விலக்கணும்? ஏதோ கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இன்னும் நம்முடைய இருதயத்துல மறைந்திருந்தா, நம்ம வாழ்க்கையில ஒட்டி இருந்தா, இந்த தேவனுக்கு பிரியமில்லாத கிரியைகள் நாட்கள் போக போக நம்மை தேவ சமூகத்தை விட்டு பிரித்து கொண்டு போய்விடும். அது ஒருவேளை கோபப்படுகிற ஒரு சுபாவமா இருக்கலாம், தந்திரமான சுபாவமா இருக்கலாம், அல்லது எரிச்சலான சுபாவமாக இருக்கலாம், கர்த்தருக்கு பிரியமில்லாத ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு சுபாவம் நமக்குள்ளே இருந்தால் இந்த சுபாவம் வந்து நம்மை தேவ சமூகத்தை விட்டு தூரமாய் கொண்டு போய்விடும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் நம்ம ஒரு சம்பவத்தை பார்க்க முடியும். ஏற்கனவே சுவிசேஷம் விதைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பேதுரு அந்த பட்டணத்திற்கு திரும்ப போகிறார். அவர் ஜெபிக்கும் போது எல்லார் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார். உடனே அந்த இடத்துல மாய வித்தைக்காரனாக இருந்து மனம் திரும்பின ஒரு சீமோன் என்ற ஒரு மனிதன் இருக்கிறான். அவனுக்கு ஒரு ஆசை வருகிறது. அவனுடைய வேலை என்னன்னா, ஏற்கனவே அவன் இப்படிப்பட்ட மாய வித்தைகளெல்லாம் செய்து ஜனங்கள் நடுவிலே தன்னை பெரியவனாக காண்பித்துக் கொண்டிருந்தான். இப்ப பேதுரு வருகிறார். இந்த மாய வித்தைக்காரனாகிய சீமோன் செய்யாத ஒரு காரியத்தை இந்த பேதுருவின் மூலமாக கர்த்தர் செய்கிறார். எல்லார் மேலும் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். உடனே அவன் என்ன செய்தான் பாருங்க, கை நிறைய பணத்தை எடுத்து கொண்டு வந்து பேதுருவினிடத்துல கொடுத்து, நான் யாருக்காக ஜெபிக்கிறேனோ, யார் மேல கை வைக்கிறேனோ அவங்களும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த வரத்தை நீங்க எனக்கு தரணும் அப்படின்னு அவன் கேட்கிறான். பாருங்க, இதனுடைய நோக்கம் என்ன? பேதுரு அதை ஏற்றுக்கொள்ளலை. பேதுரு அவனை கடிந்து கொள்கிறார். நீயும் உன்னுடைய பணமும் உன்னோடு கூட நாசமாய் போகட்டும் என்று சொல்கிறார். ஏன் இப்படிப்பட்ட ஒரு கடினமான வார்த்தையை பேசினார்? பேதுரு இந்த இடத்தை விட்டு போன பிறகு இனி இந்த மாய வித்தைக்காரனாகிய சீமோன் தன்னை அந்த இடத்துல பெரியவனாக காண்பிக்கணும். அதுக்காக தான் அந்த வரத்தை அவன் கேட்கிறான். தேவனுடைய வரத்தை பணத்தினால் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி அவன் நினைக்கிறான் பாருங்க. அப்போ ஏற்கனவே அவன் மனம் திரும்புகிறதுக்கு முன்பதாகவே அவனுடைய சுபாவம் என்னன்னா தன்னை பெரியவனாக காண்பிக்கணும். தன்னை பெரியவனாக காண்பித்துக் கொண்டிருக்கிறான். இந்த சுபாவம் இன்னும் அவனுக்குள்ள சாகலை. இந்த சுபாவம் இன்னும் அவனை விட்டு போகலை. அதனாலதான் பேதுருவினிடத்துல வந்து பரிசுத்த ஆவியானவரை பணம் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிறான். ஏன்னா இதற்கு பிறகு தன்னை பெரியவனாக காண்பிக்கணும். அந்த சுபாவத்தை பாருங்க. இதற்காக தான் நம்முடைய வாழ்க்கையில விலக்க வேண்டிய சில கிரியைகளையும் சுபாவங்களையும் விலக்கி விட்டு நம்ம ஆண்டவரிடத்துல முழு இருதயத்தோடு திரும்பணும். அப்பதான் நம்ம கர்த்தருக்குள்ள நிலைத்திருக்க முடியும். இல்லைன்னா என்றாகிலும் ஒரு நாள் நாம் விட்டு விடாமல் நமக்குள் வைத்திருக்கிற இந்த சுபாவம் ஒரு நாள் தேவனுடைய அன்பை விட்டு நம்மை தூரமாய் கொண்டு போய்விடும். இங்கே சாமுவேல் அழகாய் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு கூட திரும்புகிறது உண்டானால் விலக்க வேண்டிய காரியத்தை விலக்கி விடுங்கள். இனி அது உங்களுக்கு தேவையில்லை. இயேசு வேணும்னு நீங்க வந்தாச்சு, ஆண்டவர் வேணும்னு வந்தாச்சு. இனி அந்த உலகத்தின் காரியங்கள் உங்களுக்கு எதற்கு? அதை உங்கள் நடுவிலிருந்து விலக்கி விடுங்கள் என்று சாமுவேல் ஆலோசனை கொடுக்கிறார். அவங்க அப்படியே விலக்கி விட்ட போது அன்றைய தினத்துல கர்த்தர் அவர்களுக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் அதே போல ஆண்டவர் ரட்சிப்பை தருவார். ஆண்டவர் வேணும், பரிசுத்தம் வேணும், பரலோகம் வேணும், கர்த்தர் வேணும், கர்த்தருடைய சமூகம் வேணும்னு வந்தாச்சுன்னா இனி உலகத்தின் காரியங்களை நீங்க தேடாதீங்க. உலகத்தின் காரியங்களை உங்களை விட்டு விலக்குங்கள், அகற்றி விடுங்க. உங்களுக்கு எது தேவையில்லையோ அதை உங்களுடைய வாழ்க்கையை விட்டு அகற்றி விடுங்கள். அப்பந்தான் நீங்க கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடு அன்பு கூற முடியும். சாமுவேல் சொல்லுகிறார், உங்க இருதயத்தை நீங்க கர்த்தருக்கு நேராக்குங்க. உங்க கண்கள் இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி இருக்கட்டும். உங்கள் இருதயம் இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி இருக்கட்டும். முழு இருதயத்தோடு உங்க இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்.
அப்பொழுது இந்த பெலிஸ்தியர்கள் மூலமாக வருகிற பயத்திலிருந்து அவர் உங்களுக்கு விடுதலையை தருவார். சில மனிதர்கள் இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக செயல்படுகிறாங்க. சில சூழ்நிலைமைகள் இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக இருக்கிறது. அநேக ஆசீர்வாதங்களை நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாதபடி தடை இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் பயப்படுகிறீங்க. உங்க வாழ்க்கையில பயம் இருக்கிறது. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயப்படுகிறீர்கள். ஏதோ எதிர்காலத்தை குறித்த கலக்கமும் பயமும் உங்களுக்குள்ள இருக்கிறது. ஆனால் சொல்லுகிறார், உங்க இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்குங்க, நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். தாவீது இப்படி சொல்லுகிறார், கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுகிறது இல்லை. தாவீதுக்கு முன்னே இருக்கிறது கர்த்தர். தாவீதுடைய இருதயத்துக்கு முன்பாக இருக்கிறது கர்த்தர். தன்னுடைய இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்குகிறார் தாவீது. அவ்வளவுதான், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பயம் அவரை விட்டு விலகி விடுகிறது. சத்துருக்கள் இந்த தாவீதுக்கு கீழ்ப்படிகிறாங்க. யாரெல்லாம் தாவீதுக்கு விரோதமாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார்களோ அவங்க எல்லாரும் தங்கள் பட்டணத்திலிருந்து புறப்பட்டு வரும்போதே தத்தளிப்போடு வருகிறாங்களா. என்ன நடக்கும்னு தெரியலையே, தாவீதுக்கு விரோதமாக எல்லாம் போகிறோம், தாவீது ஒரு தேவ மனிதன் அல்லவா, பயத்தோடு தத்தளிப்போடு தான் வருகிறாங்க. எல்லா ஜனங்களுக்கும் இந்த தாவீதை குறித்த பயத்தை கர்த்தர் கொடுக்கிறார் பாருங்க. ஏன் தெரியுமா? தாவீதினுடைய இருதயம் கர்த்தருக்கு நேராக இருக்கிறது, மனிதர்களை நோக்கி இல்லை, இராணுவ வீரர்களை நம்பி அல்ல, தன் குடும்பத்தை நம்பி அல்ல, சகோதரர்களை நம்பி அல்ல. தாவீதினுடைய இருதயம் கர்த்தரையே நோக்கி இருக்கிறதுனால தாவீதை குறித்த பயம் மற்றவங்களுக்கு உண்டாகிறது. மற்றவங்களை குறித்த பயம் தாவீதுக்கு வரல. இன்னைக்கு உங்க இருதயம் கர்த்தரை நோக்கி இருக்கட்டும். நீங்க எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலைமை குறித்தும் எந்த போராட்டத்தை குறித்தும் நீங்க பயப்பட வேண்டாம். எல்லாம் உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாகவே முடியும். கர்த்தர் அதை உங்களுக்கு நன்மையாக மாற்றி தருவார். கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்க. உங்க ஸ்தோத்திரங்களும் நீங்கள் தேவனை மகிமைப்படுத்துகிற அனுபவம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்க. ஜீவனுள்ள தேவன் உங்களுக்காக இரத்தம் சிந்தினவர், உங்களை மீட்டுக் கொள்ளும்படியாக சிலுவையில கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்திற்கு மேலாக தொங்கினார். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காத அநேக மனிதர்கள் தன்னைத்தானே அவரால் ரட்சித்துக் கொள்ள முடியலை. அவர் அந்த சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார், அவரை நீங்க ஆராதிக்கிறீங்களே அப்படின்னு இன்னைக்கு அநேகர் இயேசுவை பரியாசம் பண்றாங்க பாருங்க. இந்த பரியாசம் எல்லாமே உங்கள் நிமித்தமாகத்தான், உங்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக. ரட்சிக்க முடியாத ஒரு பராக்கிரமசாலியை போல அவர் சிலுவையில் தொங்குகிறார். அவர் ஒரு பராக்கிரமசாலி தான். இயேசு ஜீவனுள்ள தேவன், வல்லமையுள்ள தேவன். ஆனா எந்த தெய்வீக அதிகாரத்தையும் சிலுவையில் அவர் பயன்படுத்தலை. அதனால தான் இன்றைக்கும் அநேக மனிதர்கள் இயேசுவை நிந்திக்கிறாங்க. தன்னை கொண்டே தன்னை அவரால் ரட்சித்து கொள்ள முடியலை, அவர் எங்க உங்களை ரட்சிக்க போறார்? இந்த பரியாசமான வார்த்தைகளெல்லாம் இயேசுவை நோக்கி இன்றைக்கும் வருவதற்கு காரணம் உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் அந்த சிலுவையிலே அவர் பலவீனரை போல தொங்கினார். பலமுள்ளவர் தான், பலவீனரை போல தொங்குகிறார். அதிகாரம் உள்ளவர் தான், எந்த அதிகாரமும் அற்றவராக சிலுவையிலே தொங்குகிறார். மனிதர்கள் பேசுகிற சில வார்த்தைகளையும் நெருக்கங்களை எல்லாம் அவர் சுமந்து கொண்டு அந்த சிலுவையிலே தொங்குகிறார். ஏன் தெரியுமா? உங்களையும் என்னையும் மீட்க வேண்டும் என்பதற்காக. இந்த கல்வாரி சிலுவை அன்பை நினைத்து அவர் ஒருவருக்கே நீங்க ஆராதனை செலுத்தணும்.
நம்முடைய தாயோ நம்முடைய தகப்பனோ நம்முடைய சகோதர சகோதரிகளோ யாரும் நமக்காக சிலுவையில் அறையப்படலை. ஆனால் இயேசு உங்களுக்காக எனக்காகவும் சிலுவையில் அறையப்பட்டார். அந்த அன்பை மட்டும் நீங்கள் நினைத்து பாருங்க, அவர் ஆராதிக்காமல் இருக்கவே முடியாது. நிச்சயமாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். இந்த சாமுவேல் ஜனங்களுக்காக ஜெபிக்கிறார். அந்த இடத்துல மிகப்பெரிய அற்புதம் நடக்கிறது. இந்த பெலிஸ்திய சேனைகள் எல்லாம் அவர்கள் முறியடிக்கப்பட்டு போகிறார்கள். அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெயம் உண்டாயிற்று. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசித்து பார்க்கிற போது, கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தியர் மேல் முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள். மகா பெரிய இடி முழக்கங்களை எல்லாம் பெலிஸ்தியர்கள் மேல கர்த்தர் வர பண்ணுகிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரம் இந்த பெலிஸ்தியர்கள் மேல வந்தது. பெலிஸ்தியர்களை குறித்து இஸ்ரவேலர்கள் பயந்தாங்க. இப்போ கர்த்தர் பயங்கரமான இடி முழக்கங்களை எல்லாம் பெலிஸ்தியர்கள் மேல முழங்க பண்ணின உடனே இஸ்ரவேலர்களை குறித்து கர்த்தரை குறித்து பெலிஸ்தியர்கள் பயப்படுகிறாங்க. பாருங்க, இதுதான் ஜெபத்தினுடைய விளைவு. நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சா போதும், யாருக்கு பயத்தை உண்டாக்கணுமோ அவங்களுக்கு பயத்தை உண்டாக்குவார். யாரை முழங்கால் படியிட வைக்கணுமோ அவங்கள முழங்கால் படியிட வைப்பார். நீங்க இன்னைக்கு உங்க குடும்பத்துல ரட்சிக்கப்படாதவங்களை குறித்து நீங்க பயப்படுறீங்க. இவங்க முழங்கால முடக்கியாச்சுன்னா இவங்க கர்த்தர் இவங்களுக்காக யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருவாருன்னு ரட்சிக்கப்படாதவங்க ரட்சிக்கப்பட்டவங்களை குறித்து பயப்படணும். ஏன்னா நம்மை குறித்த பயத்தை தான் மற்ற ஜாதிகளின் நடுவிலும் ஜனங்களின் நடுவிலும் ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஆனா இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டவங்க பிரச்சனைகளை கண்டு பயப்படுகிறாங்க, மனம் திரும்பாத மனிதர்களை கண்டு பயப்படுகிறாங்க, குடும்பத்துல போராடுகிற சில சத்துருக்களை குறித்து ரட்சிக்கப்பட்டவங்க பயப்படுகிறாங்க. இல்லை தேவ பிள்ளையே, உங்க அதிகாரத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். நீங்க ஜெபிக்கிற தேவ பிள்ளைங்க உங்க முழங்கால பார்க்கும்போது சத்துரு பயப்படணும். உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், உங்க குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள், உங்க முன்னேற்றத்தை தடை பண்ணுகிற சில பொல்லாத ஆவிகள் தேவ பிள்ளைகளுடைய முழங்காலை கண்டு பயப்படணும். அது இப்பவும் பயப்படுகிறது. நீங்க முழங்கால் படியிட்டு நீங்க தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற போது அன்றைக்கு சாமுவேலுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் யுத்தம் பண்ண ஆரம்பித்தார். அதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெயத்தை இயேசு உங்களுக்காக தர முடியும். நீங்க தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணா போதும், உங்க வாழ்க்கையில ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருவார். இங்கிலாந்து தேசத்திலே ஜான் நாக்ஸ் என்று சொல்லுகிற அருமையான ஒரு தேவ மனிதன் உண்டு. இந்த இங்கிலாந்து தேசத்துல அதிகாரத்திலும் பொறுப்பிலும் இருந்ததன் அந்த ராணி ஒரு நாள் சொன்னாங்க, இந்த இங்கிலாந்து தேசத்துல இருக்கிற இராணுவ படைகளை குறித்து நான் பயப்படவில்லை, ஆனால் ஜான் நாக்ஸ் என்று சொல்லுகிற தேவ மனிதனுடைய முழங்கால்களுக்கு பயப்படுகிறேன் என்று சொன்னாங்க. ஏன்னா அவர் முழங்கால் படியிட்டார்னா இந்த தேவ மனிதன் முழங்கால் படியிடுகிற போது தேவனே இந்த மனிதனுக்காக செயல்படுகிறார். அதனால அந்த தேவ மனிதனை குறித்து எனக்கு பயமாக இருக்கிறது என்று தேசத்தை ஆட்சி செய்கிறவர்கள் சொன்னார்கள். உங்கள் நாட்களிலும் என்னுடைய நாட்களிலும் இப்படிப்பட்ட செய்தியை நாம் கேட்க முடியும். தேவ பிள்ளைகளுடைய முழங்கால்களுக்கு அவ்வளவு பலம் இருக்கிறது.
கர்த்தருக்கு முன்ன முழங்கால் படி இருக்கிற தேவ மனிதர்கள் மற்ற மனிதர்கள் நடுவில் என்னைக்கும் பெரியவர்களாக தான் இருப்பாங்க. கர்த்தர் அவங்களை உயர்த்துவார், கர்த்தர் அவர்களை மேன்மைப்படுத்துவார். இதுவரையிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் பெலிஸ்தியர்களுக்கு பயப்படுகிறாங்க. இப்ப சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண ஆரம்பித்த உடனே பெலிஸ்தியர் இஸ்ரவேலர்களுக்கு பயப்படுகிறாங்க பாருங்க. இதுதான் ஜெபத்தினுடைய விளைவு. எப்படி தான் கர்த்தர் மாற்றத்தை கொண்டு வருவார். ஆகவே ஜெபத்தில் தொடர்ந்து நாம் வளருவோம். ஜெபிக்கிற தெய்வ பிள்ளைகள் நம்மோடு கூட இருக்கிறது நல்லது. தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வீட்டில் யார் ஜெபிக்கிறார்களோ, உங்களுடைய வீட்டில் யார் பக்தி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, யார் உங்கள் வீட்டில் ஆண்டவருக்காக வைராக்கியமாக நிற்கிறாங்களோ அவங்க கூட நீங்கள் இணைந்து செயல்படுங்க. அவங்கள காயப்படுத்தாதீங்க, அவங்கள வேதனைப்படுத்தாதீங்க. அவங்க கூட இணைந்து நீங்களும் ஜெபத்தில் வளருங்கள். நீங்கள் குடும்பமாய் செய்கிற ஜெபத்தை கேட்டு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். நாம் இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள பிதாவே, நல்ல தெய்வமே, சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு முன்பாக அவர்களை சீர்படுத்துகிறார். பிறகு இரண்டாம் விசை அவர் ஜெபித்த போது கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணி இவர்கள் இதுவரையிலும் பயந்து கொண்டிருந்த பெலிஸ்திய சேனையை அந்த இடத்தை விட்டு ஆண்டவர் துரத்தி ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை ஆண்டவர் அந்த இடத்துல கட்டளையிடுகிறேன். ஜெபம் எவ்வளவு முக்கியம், ஜெபிக்கிறவர்கள் எவ்வளவு முக்கியம், ஜெபிக்கிறவர்களை சுற்றிலும் இருக்கிறவங்க எப்படி இருக்க வேண்டும் என்கிறதையெல்லாம் அந்த வசனத்திலிருந்து நாங்கள் தியானித்தோம். இப்படிப்பட்ட கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து எங்களை நடத்தும். வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.